அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பெப்பர் ரெசிபி ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் அண்ட் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட மிளகு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு 1லேருந்து 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. இப்போது இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துட்டு மறுபடியும் 1லேருந்து 2 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஒரு பிளெண்டரில் மாற்றிட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 செகண்ட் அளவுக்கு வதக்கி விட்டதுமே தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்குமே நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுமே நான் இன்றைக்கி 400 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சிக்கன் பீசஸை வந்து நல்லா கலந்து விடுங்க. மஞ்சள் இஞ்சி பூண்டோட நல்லா கம்பைன் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் மாறி இருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. நம்மளோட தொக்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம மசாலா அரைச்சிருக்கோம். ஸோ அதை எல்லா மசாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு செகண்ட் அளவுக்கு கலந்து விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம அதை அப்படியே விட்டு எடுக்கலாம். அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு பிரிஞ்சு வரணும். எண்ணெய் வந்து சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுக்கணும்.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட Pepper Chicken சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங் தெரியாதவங்க கூட அவ்வளோ அழகாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.